ஹலோ கைஸ், வணக்கம் மக்களே. பிக் பாஸோட டே ஃபிஃப்டி த்ரீயோட ப்ரோமோ தாங்க பார்க்க போகிறோம். ப்ரோமோவில் பார்த்தீங்கன்னா அந்த லெட்ரு எழுதின விஷயத்துக்காக வந்துட்டு ரொம்பவே இது பண்ணி கம்ப்ளைண்ட் எல்லாம் ரைஸ் பண்ணியிருக்காங்க. நம்ம பாரு ரொம்பவே கடுப்பாயிடுறாங்க. அந்த கடுப்பில் வந்துட்டு அவங்க சொல்லிட்டு இருக்க இதெல்லாம் ரொ கொஞ்சம் கூட சரியில்லை அப்படியெல்லாம் பேசுனது வார்டனை குறி வச்சு தாக்குன மாதிரி தான் இருந்துச்சு அந்த லெட்டரில் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு வந்துட்டு பிரஜினா பிரின்ஸிபலான அவர் வந்துட்டு அவ்வளோ ஒன்றும் இது பண்ணுற மாதிரியெல்லாம் இல்லை, அது சாதாரணமான லெட்டராக தான் தெரிஞ்சிச்சு எனக்கு, சும்மா ஃபன்னாக பண்ண மாதிரி தான் இருந்துச்சுன்னு சொல்கிறாங்க. அப்புறம் கனியை வந்துட்டு அடுத்த லெவல் கொண்டு போகிற அளவுக்கு வந்துட்டு அவ்வளோ பெரிய இதுவும் கிடையாது அந்த லெட்டர் அப்படின்ற மாதிரி அவங்களும் சொல்கிறாங்க. அடுத்து சாண்ட்ரா வந்துட்டு கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்னா அதுக்கு வருத்தப்பட வேண்டியது அமித்து தானே, அவரே வந்துட்டு அமைதியாக இருக்கிறாருன்னு சாண்ட்ரா ஒரு பக்கம் சொல்கிறாங்க. வினீத் வந்து வினோத் வந்துட்டு ஃபன்னாக வந்துட்டு சரி கவலைப்படாதீங்க விடுங்க, ரெண்டு பேருக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறேன் சீக்கிரமா அப்படின்னு சொல்கிறாங்க. அமித்ல ஆ வாங்க உடனே பண்ணலாம் வாங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கிறாரு அமித். அப்புறம் பாருமே சிரிச்சிட்டு இருக்காங்க. அப்புறம் ஃபைனலாக வந்துட்டு அமித் சொல்லிடுறாரு, உங்களெல்லாம் இனிமேல் நம்பவே கூடாது, உங்கள் மேலே ட்ரஸ்ட்டே வரக்கூடாதுன்னு தோணுது, வராதுன்னு தோணுது அப்படின்னு சொல்ல பாரு ரொம்ப அஃபண்ட் ஆகி போயிட்டு வெளியே உட்காந்து அழுதுட்டு இருக்கிறாங்க. என்னடா இப்படி பாரு வச்சு தாக்குறீங்க எல்லாரும், பாரு அழ வைக்கிறீங்களேடா, இப்படி சிம்பத்தி ஓட்டு க்ரியேட் பண்ணி எங்கள் பாருவை டைட்டில் வின்னர் ஆக்கிடாதீங்கடான்ற மாதிரி தான் இருந்துச்சு. நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க.